Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மனிதர்கள் நம்மளோட வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவோட உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தும் அவசியமான ஒன்றா இருக்கு. பம்பரமாக சுற்றி திரிகிற ஒருவரோட வாழ்க்கையை சுறுசுறுப்பாக மாற்றுறதுக்கு தண்ணீர் இன்றியமையாதது அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டு நாட்கள் கூட சாப்பிடாம இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் ஒரு மணி நேரத்துக்கு கூட தண்ணீர் கூட இல்லாமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மனிதர்களோட வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்றாக இந்த தண்ணீர் இருக்கு. இப் உடல் நலத்தை பாதுகாக்கிறதோட தண்ணீர் குடிக்கிறதோட அவசியம் ரொம்ப அவசியமானதாக இருக்கு. அதுலேயும் வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நீரேற்றம். அதிகாலையில் தூங்கி எழுந்த உடனே பல் விளக்கிட்டு ஒரு செம்பு தண்ணியை முழுசாக நீங்கள் குடிச்சிடணும். தூங்கி எழுந்த உடனே உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கிறதுனால அதை சுறுசுறுப்பாக மாற்றுறதுக்கு இந்த தண்ணி குடிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடம்புல நீர்ச்சத்து குறைவாக இருந்துச்சுன்னா சோம்பல், தலைவலிலாம் வரும். இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம உடம்பை எப்பயுமே சுறுசுறுப்பாகவும் நீரேற்றமாகவும் வச்சிருக்கிறதுக்கு காலையில் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தசை பிடிப்புகளை தடுக்கும். எண்பது சதவீத தசைகள் நீரால் சூழப்பட்டிருக்கு. போதிய அளவு தண்ணி உடம்புல இல்லைன்னா தசைகளில் பிடிப்பு அதிகரிக்கும். ஏன்னா தண்ணிக்கு பதிலாக கழிவுகள் தங்கி பிடிப்புகளை ஏற்படுத்திடும். இதை நீங்கள் வெளியேற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு தண்ணீர் குடிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு பெஸ்ட் மெடிசினாக இருக்கும். முறையான குடல் இயக்கம். நிறைய பேர் மலச்சிக்கல் பிரச்சனையினால அவஸ்தைப்படுறாங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதிக அளவு தண்ணீர் குடிச்சிங்கன்னா அது சரியாயிரும். ஏன்னா தண்ணீர் இருக்குல்ல, அது குடல் இயக்கத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூட்டு உராய்வை தடுக்கும். உடல்லையே மூட்டுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று தான். எப்படி இயந்திரங்களில் இணைப்புகள் இருக்கோ அதே போல் உடம்புல ஒவ்வொரு பாகத்தையும் இணைக்கிறது மூட்டுகள் மட்டும்தான். அப்படிப்பட்ட மூட்டுகளில் ஏற்படக்கூடிய உராய்வை தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நீங்கள் தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா மூட்டு வலிகள் ஏற்பட ஆரம்பிச்சிரும்.
உடல் எடையை குறைக்கிறதுல காலையில வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறது எப்படி பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? தண்ணீர் இருக்குல்ல, அது வயிற்றை நிரப்புறதோட மெட்டபாலிசத்தோட அளவையும் அதிகரிக்கிறதுனால உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது உதவியா இருக்கு. மேம்படுத்தப்பட்ட செரிமானம், மலச்சிக்கல் பிரச்சனை அப்படிங்கிறது நம்மள பலரும் சந்திக்கிற பொதுவான பிரச்சனைகள்ல ஒன்றா இருக்கு. இதை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால செரிமான மண்டலம் சீராக இருக்கிறதோட மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காமையும் நம்ம பார்த்துக்கலாம். குடல் இயக்கம் சீராக இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கிறதுக்கு கூட இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலையில் எழுந்த உடனே தண்ணி குடிக்கிறதுனால உடம்புல இருந்து நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கும் நம்மளோட சருமத்தை நல்லா பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கு. அதிக அளவு தண்ணீர் குடிக்கிறது உங்களோட ஆற்றல் அளவை அதிகரிக்கிறதுக்கும் உடல் சோர்வை நீக்கிறதுக்கும், மனித மூளையில எழுபத்தி மூணு சதவீதம் நீர் இருக்கிறதுனால மன உடல் செயல்பாடுகளுக்கு நீரேற்றம் அவசியமான ஒன்றா இருக்குது. அதனால முடிந்த வரைக்கும் உங்களால் எவ்வளவு தண்ணி குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறது நல்லது. இதோட மட்டும் இல்லாம அதிக அளவு தண்ணி குடிக்கிறதுனால தலைமுடியோட பொலிவை நம்ம மீட்டெடுக்க முடியும். முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடலோட வளர்சிதை மாற்றம் சீராகி உடல் எடையை குறைப்பதுக்கு கூட உதவுது. மருத்துவ நிபுணர்கள் என்ன அறிவுரை சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு காலையில் எழுந்ததுலேருந்து ஐநூறுலேருந்து அறநூறு மில்லி லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனி உங்களோட உடல் நலத்தை ஆரோக்கியத்தோடு வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே அளவு தண்ணி குடிக்க நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோவில் காலையில் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி டெய்லி காலைல ஏந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.